வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
கர்நாடக இசை சாம்ராஜ்யத்தில் முடிசூடா அரசியாக விளங்கியவர் எம்.எஸ்.சுப்புலட்சுமி அவர்கள். 1916ஆம் ஆண்டு பிறந்து 2004ஆம் ஆண்டு தனது 88வது வயதில் காலமானார். திருமதி எம்.எஸ்.சுப்புலட்சுமி அவர்கள் திரைப்படங்களிலும் நடித்திருக்கின்றார். மீரா என்ற திரைப்படத்தை தமிழ், தெலுங்கு, இந்தி மூன்று மொழிகளிலும் நடித்து சொந்தமாக தயாரித்து 1945ஆம் ஆண்டு தீபாவளி அன்று இப்படத்தை வெளியிட்டார். இந்த படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் நடித்திருக்கின்றார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு இயல்பாகவே இசை ஞானம் அதிகம் உண்டு. அந்த வகையில் திருமதி எம்.எஸ்.சுப்புலட்சுமி அவர்கள் மீது எம்ஜிஆர் அவர்களுக்கு தனி மரியாதை உண்டு. எம்.எஸ்.சுப்புலட்சுமி அவர்கள் பாடிய காற்றினிலே வரும் கீதம் என்ற பாடலையும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்ற பாடலையும் கேட்டு மயங்காதவர்கள் உண்டோ? அதே போல இவர் பாடிய சுப்பிரபாதம் அதற்கு இணை ஏதும் உண்டோ? 1988ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் 1998ஆம் ஆண்டு திருமதி எம்.எஸ்.சுப்புலட்சுமி அவர்களுக்கும் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. கர்நாடக இசை உலகில் ஆயிரங்களை பார்க்க முடியாத காலகட்டத்தில் கோடிகளை பார்த்தவர் திருமதி எம்.எஸ்.சுப்புலட்சுமி. அப்படிப்பட்டவருக்கு தனது சொந்த வீட்டிலிருந்து வெளியேறும் சூழ்நிலை ஏற்பட்டது என்றால் யார்தான் நம்புவார்கள்? இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு என்ற திருவள்ளுவரின் குரலுக்கேற்ப திருமதி எம்.எஸ்.சுப்புலட்சுமி அவர்களுக்கு தனது சொந்த செலவில் வீடு வாங்கி கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை பற்றி டாக்டர் திரு காந்தராஜ் என்பவர் கூறிய வீடியோ தொகுப்பை தான் எம்ஜிஆர் தரிசனம் பதிவு செய்கிறது. அமைச்சராக இருந்தவரும் தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகராக இருந்தவருமான க. ராஜாராம் அவர்களின் சொந்த தம்பி காந்தராஜ். இவர் பல்வேறு சமூக ஊடகங்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி தவறான பொய்யான தகவல்களை பதிவு செய்துள்ளார். அதன் அடிப்படையில் எம்ஜிஆர் விசுவாசிகளான நமது கண்டனத்துக்குரியவர் இவர். ஆனால் எம்ஜிஆர் செய்த இந்த உதவி என்னும் அரிய தகவலை இவர் வெளியிட்டுள்ளதனால் அந்த தகவலை மட்டும் நாம் இந்த பதிவில் பயன்படுத்தியுள்ளோம். மற்றபடி நமது இறுதி மூச்சு உள்ளவரை காந்தராஜ் மீது நமது கண்டனம் தொடரும்.
அவங்களுக்கு அந்த நேருகிட்ட இருந்து வெளியே போயிட்டோம். அவங்களுக்கு வீடு இல்லைங்கிற ஒரு பிரச்சனை வந்தபோது ஒரு படுமோசமான ஒரு சூழ்நிலைக்கு அவங்க போயிட்டாங்க. அவருடைய கணவர் சதாசிவத்தோட எங்கள் அண்ணன் ராஜாராம பார்க்கறதுக்கு வந்தாங்க.
எங்கள் வீட்டுக்கு அவங்க உரிமையோடு வருவாங்க. வந்து வந்து இது பண்ணும்போது ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு கடைசியா சொல்றாங்க, ராஜாராம் இப்போ எனக்கு வீடு இல்லாமல் போச்சு அப்படின்னு. இவரு என்ன சொல்றீங்க, என்னாச்சுன்னு? இல்லை, இது பாகம் பிரிச்சதுல எங்க வீட்டை அவங்க இது பண்ணிட்டாங்க, இப்போ நாங்கள் வீடு இல்லாமல் தடுமாறுறோம். ஒண்ணுமே பேசல. கார்ல ஏற்கனவே சதாசிவத்தையும் எம்.எஸ்.சுப்புலட்சுமி கூட்டிக்கிட்டு நேரா எம்ஜிஆர் தோட்டத்துக்கு போயிட்டார். எம்எஸ் பார்த்த உடனே எந்திரிச்சு ஓடியாந்துட்டார் எம்ஜிஆர். என்ன என்ன கேட்டு வீடு இல்லைன்ன உடனே எம்ஜிஆர் ஏறத்தாழ பயங்கரமா வெடிச்சு செதறிட்டார். என்ன ராஜாராம், என்ன பேசுற நீ? எம்எஸ்க்கு வீடு இல்லையா? என்னையா நடக்குது இந்த நாட்டுல? எனக்கு தெரியாது ராஜாராம், சாயந்தரத்துக்குள்ளார இன்னைக்கு ஈவினிங்குள்ளார அவங்கள நீ வீட்டில் செட் பண்ணிட்டு எனக்கு வந்து சொல்லு, என்ன செலவுனாலும் நான் உங்க பக்கத்துல ஒரு வீட்டை பார்த்து கொடுத்து மறுநாள் செட் பண்ணிட்டேன் சார். அத்தனையும் எம்ஜிஆர் தான் பண்ணார். அந்த காசுல வாங்கி கொடுத்தேன். அவரை எங்க அண்ணன் சொல்றாரு, புரண்டு புரண்டு அழுதுவார் போட்டிருந்ததுரா, அந்த அளவுக்கு எம்எஸ்கா வீடு இல்லை, எம்எஸ்கா வீடு இல்லை. ஐயோ, அண்ணன் தான் பார்த்தாரு. பார்த்துட்டு உடனே இது பண்ணி அவங்களே அதை சொன்னாங்க, இந்த இடத்துல ஒரு இடம் இருக்குன்னாங்க. அதை உடனே பார்த்து ஒரு நாள் அவங்கள இது பண்ண விட்டாங்க. அப்படியே ரெடிமேட் வீடு, இந்த பணத்தை உடனடியாக கொடுத்து எம்எஸ்க்கு வீடு இல்லையா, யாருக்கு இல்லை, அது அந்த ரியாக்ஷன்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.